Sangliyan பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலுக்கு முதல் முறையாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் செய்தி, ஜெர்மனியில் நடந்த சைபர் தாக்கங்கள் நாட்டின் பொருளாதாரத்துக்கு சுமார் 300 பில்லியன் யூரோக்கள் இழப்பை ஏற்படுத்தியுள்ளன. சமீபத்திய ஆய்வின்படி கடந்த ஒரு ஆண்டுக்குள் ஜெர்மனியில் நடந்த சைபர் தாக்கங்கள் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த தாக்கங்கள் பெரும்பாலும் ரஷ்யா மற்றும் சீனா போன்ற வெளிநாடுகளிலிருந்து நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. எப்படி தாக்கம் நடந்தது? சாதாரணமாக சைபர் குற்றவாளிகள் பயன்படுத்தும் முக்கிய ஆயுதம் Ransomware. இதன் மூலம் நிறுவனங்களின் கணனி அமைப்புகளை முடக்கி மீண்டும் திறக்க பணம் கேட்பது வழக்கம். சில சமயம் ரகசியமான தகவல்களையும் திருடி கருப்பு சந்தையில் விற்பனை செய்வதும் நடக்கிறது. பெரிய நிறுவனங்கள் மட்டுமல்ல, சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களும் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் விளைவாக உற்பத்தி நிறுத்தம், வியாபார நஷ்டம், வாடிக்கையாளர்கள் நம்பிக்கையை இழத்தல் போன்றவை நடந்துள்ளன. மொத்தம் சுமார் 300 பில்லியன் யூரோக்கள், அதாவது இந்திய மதிப்பில் 27 லட்சம் கோடிக்கும் மேற்பட்ட தொகை. இதுவே இந்த தாக்கங்களால் ஏற்பட்ட பொருளாதார சேதம். இது ஜெர்மனியின் ஆண்டு பட்ஜெட்டில் ஒரு பெரிய பங்கை குறிக்கும் அளவுக்கு மிக பெரியது. ஜெர்மன் அரசு தற்போது சைபர் பாதுகாப்பை மேம்படுத்த கூடுதல் நிதி செலவிட திட்டமிட்டுள்ளது. சிறப்பு சைபர் பாதுகாப்பு மையங்கள், நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு ஆலோசனை மற்றும் வெளிநாட்டு தாக்குதல்களை கண்காணிக்கும் தொழில்நுட்பங்கள் என பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இன்றைய உலகில் போரின் ஆயுதம் வெறும் துப்பாக்கி, குண்டு மட்டுமல்ல, சைபர் தாக்குதலும் ஒரு புதிய போரின் வடிவமாக மாறிவிட்டது. ஜெர்மனியில் நடந்தது போல பிற நாடுகளுக்கும் இது ஒரு எச்சரிக்கை மணிதான். உங்களுக்கு தோன்றுகிறது என்ன? நாடுகள் சைபர் பாதுகாப்பில் இன்னும் அதிக முதலீடு செய்ய வேண்டுமா, அல்லது தனிநபர் நிறுவனங்களும் தங்கள் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டுமா? கீழே உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற புதிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.